புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள காந்தி சிலையை புனரமைக்கும் பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. அழகிய சுற்றுலா தலமாக திகழும் புதுச்சேரியில் அனைவரையும் கவர்ந்த இடங்களில் ஒன்றாக கடற்கரை அமைந்துள்ளது. இந்த கடற்கரை பகுதிக்கும் புதுச்சேரிக்கும் அடையாளமாக திகழ்வது கடற்கரை சாலையில் உள்ள காந்தி திடல். தற்போது கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நெருங்குவதையொட்டி கொண்டாட்டங்களின் காரணமாக கடற்கரையும் காந்தி திடலும் களை கட்ட துவங்கிவிடும். இந்நிலையில் புத்தாண்டுகளுக்கு ஒருமுறை கடற்கரையில் அமைந்துள்ள காந்தி சிலை புனரமைப்பு பணிகள் நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் மழையின் காரணமாக தற்போது அந்த பணிகளில் தாமதம் ஏற்பட்டதால் காந்தி சிலையின் தூண்கள் சேதமடைந்திருந்தது. இதைத் தொடர்ந்து தற்போது காந்தி சிலை சீரமைப்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த பணிகள் டிசம்பர் 30ஆம் தேதி முடிக்கப்பட்டு புத்தாண்டு அன்று புதுச்சேரியின் அடையாளமான காந்தி சிலை புது பொலிவுடன் காட்சியளிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.